இல்லை, அன்புசார் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே விருந்தினராக வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே முப்பருவம் காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி, வணக்கம்.
மன்னர் மயங்கிட்டான், மன்னர் மயங்கிட்டான்.
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடல் அரசை பாராட்டி இந்த முத்தாரத்தனை உனக்கு பரிசாக அளிக்கிறேன்.
ஆ அட்டப்பாய் கஞ்சி புடிச்சுன்னு இருப்பான்
எனக்கா?
உனக்கு
5 நிமிஷம் தர மாட்டாமா?
ஆஹா.
கைட்டு 50 ரூபா
ஆ
அப்பா அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
போச்சு.
அம்மா, இவள் இசையால் பலரை மயங்க வைத்தவள். இவள் யார் தெரியுமா?
ஓ my God,
இவள்
யாரு?
எவ்வளோடா
பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
எதுனா பணத்தை கொடுக்கலாம்பா, முத்தாரத்தை போயிட்டு கட்டி கொடுக்குறீங்களே.
மா, முத்தாரம் ஒரு கேடு இல்லம்மா.
கொடுக்குறோம் கூட வேணாம் வேணாம் சொல்லி
இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது.
வாயை மூடுங்கப்பா. என்னுடைய தாய் முத்தாரத்தை எடுத்து ஒரு நாட்டியக்காரிக்கு கட்டி கொடுக்குறீங்க.
அது நம்முடைய தரம் தானே. நாட்டியக்காரன் கேவலமா பேசக்கூடாது, உனக்கு தெரியாத அனுபவம் போதாது,
நீங்க என்னென்ன பண்ணிக்கங்க.
இந்த முத்தாரம் என்னுடைய எனக்கேவா?
உனக்கு விலை மதிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஆமா, இது எங்கதான் உங்களுக்கு கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்கங்க?
இது எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா.
எவ்வளோ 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 எவ்வளோ?
என்னை விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ஏங்க 30 ரூபா, 30 ரூபா.
நீ ஓசல்ல போறவனி துட்டு கொடுத்து வாங்கணும். டேய், அது 30 ரூபாய்.
ஆ ஆ கரெக்டாக சொல்கிற பத்தியா?
30 ரூபாய்னா 30 ரூபாய் என்ன விலை மதிக்க முடியாது.
ஆ
30 லட்சம் இது.
ஏங்க எதுனா ஒண்ணு சொல்லுங்க.
ஆ மாற்றிட்டான் அந்த ஆளு.
30 லட்சம் என்னுடைய மனைவி மணிமேகலையுடைய.
ஆ விடு.
சரிங்க வரேங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்றே தனியாக கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆஹா மன்ன ரூம் போட்டாம்பா. எனக்கு அப்பயே தெரியும் பட்டுனாச்சாம்பா.
ஐயோ அப்பா, அவங்கள எதுக்காக அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
அம்மா,
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தவருக்கு விருந்தளித்த நாட்டை தங்க வைத்த நாடு.
ஆ என்ன வாட்டமா ஐஸ் வைக்கிறாம்பா ஒரு நாட்டு மன்னன்.
இந்த மண்ணுக்கு வந்தவர் யாரும் திரும்பி சென்றதா கிடையாது.
பாக்குறவங்க யாரா நம்மள தப்பா பேசுவாங்கப்பா.
நீ தான் தப்பா நினைக்கிற.
அப்படி பேசினா அந்த ஆளுக்கு நான் வந்து
நீ சின்ன சிறிய, உனக்கு அனுபவம் போனதுல சொல்ல.
அப்பா வேணாப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய், நீ உணவறிந்து ஓய்வெடுப்போ, உனக்கு தெரியாத அனுபவம் போதாது.
என்னென்ன பண்ணிக்கங்க போங்க.
அவ்வளோதான்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம்.
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
ஐயா ரொம்ப நன்றி.
நல்லதுமா.
நானா ஐயா இல்லைங்க, கொஞ்சம் ஒரு சில ஹெல்ப்லாம் வேண்டும்.
என்னம்மா ஆனா இசுங்கிறா எல்லாம் தான் தந்துட்டாங்களே, வேற என்ன? மோ ஹெல்ப் தானே எங்கிட்ட கேளு, மொத்த ஏற்பாடு நான் தான் பண்றது.
திடீர்னு இங்க தங்குன்றாரு.
ஆமா
என் துணிமணிலாம் யார் எடுத்துட்டு வருவாங்க?
துணி மணி தானே, ஆள்லாம் எடுத்துணும், ஆள்லாம் இருக்குது உனக்கு அந்த கதை.
சரி சரி.
மன்னரை கூட எடுப்பார் ஒரு நாளைக்கு விடு.
ஏங்க ஏங்க முக்கியமான பொருள் மட்டும் எடுத்துன்னு வர சொல்லிடுங்க.
டேய், மன்னரோட எடுத்திருக்கார் தெரியுமா உனக்கு?
என்ன அது அப்புறமே அதை தான் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை நான் சொல்கிறேன்.
ஞாபகம் வச்சுக்க.
ஆ பத்தியா? ஆ
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு என்ன ஓணும்? அது பாரு அரண்மனைக்கு பின்ன அந்தரங்க இருக்குது.
அது இல்லைங்க, எங்க வீட்டில் இதுக்கு முன்னாடி நான் இப்போதான் இந்த டான்ஸ்லாம் ஆடுறேன்.
வேற என்ன? ஆ
இதுக்கு முன்னாடி குச்சிப்புடி நாட்டி ஆடுவேன்.
அதுக்கு முன்ன தெரியுமா நீ 4-5 குச்சி 5-5 குச்சி ஆடிக்கணும் பிடிச்சிக்கணும் ஆடுவியா? தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
பயமா பிடிச்சிக்கின்னு ஆடுவேன்.
ஹலோ ப்ரோ, இருங்க ப்ரோ.
ஏய் புரோன்னா ஜாக்கெட்டில் போகிறதானே என்ன பேசுற?
டே ப்ரோ, நான் சகோதரரா?
யாருக்கு தெரியும்?
அது இல்ல, அங்க இருக்கும் ரெண்டு, அது எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆ ஆ குச்சி தானே?
ஆ,
குச்சி ட்ரை பண்ணுறேன்.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயங்க.
எல்லா குச்சியும் யூஸ் பண்ணதாச்சே.
அது இல்ல, அடங்கம்மா தலையா இருக்கோ, நாங்க வீட்டுல வச்சுங்கிறத அதை தூக்கின்னு வந்துருங்கன்ற.
என்ன அதுதாம்மா ஏற்கனவே நீ பிடிச்சிக்கின்னு ஆடினதுமா.
ஆமா, அதுதான் எனக்கு வா.
புதுசாம்மா, புதுசாக எடுமா,
ஐயோ, புதுசானா கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுக்கணும்.
எடு.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
இருந்தாலும் இந்த அரண்மனை தாங்க சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரே ஒரு ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கட்டுமே.
ஆமாம், என்ன கேளு, நான் ஏற்பாடு பண்ணுறேன் கேளு.
இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் தானே, இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சு அருமாக்குது.
பாத்ரூம்.
பாத்ரூம் போய் பாரு, சூப்பராக இருக்கும். பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன், அங்கே சாப்பிடலாம், அங்கே படுக்கலாம், அங்கே போகலாம்.
ஆஹா, ஐயா ஐயா, எனக்கு இந்தியன் வேண்டாம், எனக்கு வெஸ்டர்ன் தான் வேணும்.
என்ன ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா? முட்டி வலிக்குதா? அப்படியே உக்காந்தே போனோமா? உனக்கு அதை விட ஒசி நெட்டில் பார்த்தேன், புது மாடு ஆர்டர் பண்ணிக்கிறேன், ஹெலிகாப்டர் வந்துக்குது. நாளைக்கு பாத்ரூமில் அதை ஃபிட் பண்ணி விட்டுறேன்.
ஆ
நீ போ, நீ போய் முட்டி போட்டு உக்கார வேணாம், அப்படியே உக்கார வேணாம், போ. முக்க கிக்க எதுவும் தேவையில்ல. அவர் போய் செவுத்தா இன்னும் ஒரு பைப் ஒன்று இருக்கும், வச்சுனா டர்ற நிற்கும். புது மாடல் அப்படியே நின்றுங்க டர்ற.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
புது மாடல்.
ஆடாடே, வாங்கி துண்ண பையா.
எந்த பேர் கோச்சுனா வாங்கி தான் சாப்பிடணும்.
ஏன்டா என்ன வச்சு டெஸ்ட் பண்ண போறீங்க?
முதல் அறிமுகமே நீ தான் திறந்து வைக்க போறாத.
ஏடா கூடமா குடல் கிடலாம் போயிடுச்சுன்னா?
அதெல்லாம் தடுக்குது, அதில் மிஷினுக்கு இது அது தட்டு அமிச்சிடும் அப்படியே.
ஐயோ, எப்படா டாபுற.
இதெல்லாம் புது மாடலுமா, மாடலு.
ஏ
சாப்பிட்டு ஹோட்டலில் போய் கை கழுவிட்டு அதை காய வைக்கிறது ஒரு மிஷினில் காட்டலையா, உடனே காஞ்சி இல்லையா?
வாயமுடுறா.
அதே மெத்தடு டர்.
எவ்வளோ ஆண்டோர்கள் சான்றோர்லாம் இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
ஆ மூடு. என்ன வார்த்தை பேசுறேன், ஏது வார்த்தை பேசுறேன்ற அறிவில்லை.
நீ தம்மா போடணும். ஆ
கொஞ்சம் நாகரிகத்தோடு பேச மாட்டேன். இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாருக்கு தெரியும்?
வாழ்ந்தா ஒழுக்கமா.
அப்பா தண்ணி குடிப்பா, அப்பா தண்ணி குடிப்பா, ஐயோ தண்ணி குடிங்க.
ஏண்டா?
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க, ஆச்சிக்கணும் போடும், ஃபேனை போட்டு விடுங்க.
ஏ சரி,
அப்படி இல்லையா தெருவில் பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து விசிறுங்க. அதெல்லாம் சுற்றி நின்று சாவாடிக்காதீங்க, அவனுக்கு ஒண்டியா விடுங்க, அவன் போச்சுவான்.
தண்ணி
வானாடா போடா, ஆடாப்பா சுற்றி நின்னே சாவடிச்சிடறாங்கப்பா.
என்னப்பா குட்டி, என்ன நான் ஒழுக்கணும் உனக்கு நெஞ்சு வலியே?
உன் பக்கச்சீட்டில் நான் தான் நினைக்கிறேன், எனக்கு தானே வரும்.
ஆஹா, நம்மால் இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது,
ஆ ஆ
செத்துருவேன். ஐயா வரேங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னொரு முறை அடிக்கடி ரூமுக்கு வந்து போங்க.
என்ன சலம் கம்முன்னு.
சாப்பாடு கொஞ்சம் நல்ல சாப்பாடு போடுங்க.
உனக்கு சிறந்த உணவு இருக்குது.
ஏமா நைட்டு மீன் இவ்வளோ துண்டு சாப்பிட்டியா?
ஐயா நான் வரேங்க.
ஏம்மா டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஆ ஐயா நான் போயிட்டு வரட்டுங்களா?
ஹலோ, மீன் இவ்வளோ மீன் சாப்பிட்டியா, டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஐயா நீ டெலிவரி பண்ணிய?
ஒன்றும் இல்லையே, உள்ள உக்கார முடியலம்மா.
நீ நான் மட்டும் தான் அம்மா போதணும்.
நீனே இது
நான் தான் போய் வந்தேன், நீ என் கூட வர்றது தானே?
என்ன பண்றது?
அங்க வந்திருக்குமே நல்லா.
இடத்த காட்டுமா அவருக்கு.
என்னோட நீ தான்டா கோதனை.
நிறைய கேட்டு வாங்கி சாப்பிட்டா 5 மீன்.
ஆனா நிஜமாவே கொஞ்சம் அமைதியாரடே. பேர் வச்சுக்கிறான் பாரு பையனின்னு. ஏ குட்டி மாமா அம்தியார் மாமா என்ன அம்தியார்?
இல்ல அவரால் அடக்க முடியலமா.
என்னன்னா முக்கியமா ஒரு விஷயத்த நாங்க சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அறுசுவையான சாப்பாடு. சாப்பாடுன்ற விஷயத்துல நிஜமா குறைய கிடையாது. சாப்பாடு போட்ட அனைத்து உள்ளவங்களும் யார் யாரெல்லாம் சேர்ந்து செஞ்சுங்களோ எல்லாருக்குமே எங்களுடைய தலை தாழ்த்தி வணங்குறோம். என்னன்னா சாப்பாடு
என்னால் குனிய முடியாது, அவ்வளோ ஃபுல்லாக்குது.
ஏம்பா?
இல்லை எல்லாருக்காகவும் நான் பேசிக்கிறேன். ஏன்னா சாப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் பரிமாறின விதம் வேற லெவல். எல்லாருமே ஆம்பளைங்க தான் பரிமாறினாங்க. பொம்பளைங்க கூட அப்படி பரிமாறுவாங்களான்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி செஞ்சாங்க. அந்த மாதிரி
இல்லை அவங்க இங்கிருந்தா பரிமாறிப்பா, அவங்கள விடல, வேற ஒன்றும் இல்லை. அவங்கள குறை சொல்ல அப்படி இல்லைம்மா, சொல்ற ஒரு பேச்சியா ஒருத்தர் எடுத்து ஏன் சாக்குறீங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தி பொம்பளைங்களே அட டாபர்
ஊரில் 1000 தேவடியா.
அப்படி இல்லடா. பொம்பளைங்க கூட ஒவ்வொரு முகம் பார்க்கும்போது சாப்பிடலான்னு தோணும். ஒவ்வொரு முகத்தை பார்த்தா என்ன சரி ஓ ஓகே இல்லை இது ஒரு எடுத்து சரி சரி இல்லைடா இது ஒரு
அது அப்படியே அவங்கள ஏன் சாக்குற? அவங்கள சேர்க்காதீங்க, அவங்கள கணக்கு எடுத்துக்காதீங்க, அவங்கள கணக்கு எடுத்துக்காதீங்க. அவங்கள கணக்கு எடுத்தா உன்னால சாப்பிட முடியாது எங்குமே. இது மாதிரி அவங்க இப்படி வந்தாங்கன்னா இப்படி குஞ்சுக்கோ, சரியா போடும்.
சரி சரி அது ஒரு எடுத்துக்காட்டு இல்லை, ஒரு எக்ஸாம்பிள்.
ஆ
ஐயோ தூக்குறாண்டி. அதனால நான் என்ன சொல்றேன்னா நிஜமாவே சொல்றேன், சாப்பாடு போட்டு அனைத்து உள்ளவங்களும் நிஜமாவே நல்லா இருந்தது. என்ன இதுல
இல்லை இல்லை, ஒரு சந்தேகம், அது என்ன மீன் அது?
அது 15 கிலோ வேண்டாம் ஒரே மீனா.
முள்ளே காணோம்.
ஆ பெருக்கண்டை தானே? அது நான் சொன்னால் நம்பலை சில பேர். சரி ஓகே.
ஆமா அதனால எது இந்த மேடம் மேல சாப்பாடு விஷயம்லாம் சொல்றேன்னா நம்ம சம்பாதிக்கிறது அது என்ன சொல்லுவாங்க ஜான்.
ஆ ஆ ஜான் வயிற்றுக்கு, ஆனால் உனக்கு 1.5 வயிறு
ஜான். அதனால நிஜமாவே சொல்றேன், நம்ம எல்லாருமே உழைக்கிறதுக்கு இந்த ஜான் வயிற்றுக்கு தான். அதனால தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எங்க டாபர் சொன்னாரு.
தேவடியா.
எப்படியா தான் சொல்லிக்கிறாரு ஒன்று.
அதனால நல்லா இருந்தது. ரொம்ப நன்றிங்க. அதுக்கு இதுக்கப்புறம் அதே மாதிரி போடுறது அதே மாதிரியே போடுங்க. நான் வாரேன். ரொம்ப நன்றி ஐயா, எல்லாருக்கும் நன்றி.
பரவாயில்லப்பா, அவங்களுக்கு வரத்துக்கு ஒரு மியூசிக்கு, போகிறதுக்கு ஒரு மியூசிக், ஆடின்னு போகிறதுக்கு ஒரு மியூசிக்கு. ஆனால் நாங்கள் வந்தால் ஒன்று என்ன இது காலமாக போச்சு.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம்
போடுறா PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.